அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார கதையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது கடமையைச் செய் என்னும் தலைப்பிலே ஒரு கதையை வாருங்கள். ஒரு ஞானி எப்போதும் மக்கள் தொண்டு செய்து கொண்டே இருந்தார். திடீரென அவருக்கு உடல் நலம் குன்றிவிட்டது. இருப்பினும் விடாமல் அவர் ஏழைகளுக்கு உதவும் பணியை செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் சீடன் ஒருவன், உங்களுக்குத்தான் உடல் நலம் சரியாக இல்லையே, இந்த பொது தொண்டு இப்போது உங்களுக்கு அவசியம்தானா என்று கேட்டான். அதற்கு ஞானி அமைதியாக, ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் அதனுடைய கடமை அந்த இடத்திற்கு வெளிச்சம் தருவதுதான். அந்த வெளிச்சம் பிறருக்கு எப்படி பயன் தருகிறது என்பதை பற்றி அந்த விளக்கிற்கு ஒரு சிறிய கவலையும் இல்லை. எண்ணெயும் திரியும் எவ்வளவு நேரம் இருக்கிறதோ அவ்வளவு காலம் அது ஒளி வீசிவிட்டு பின் தானாகவே மறைந்துவிடும். அப்படித்தான் பிறருக்கு உதவும் பணியும். மேலும் இதை வலியுறுத்தும் விதமாக ஒரு உண்மை சம்பவத்தை பார்ப்போம். ஹிந்தியிலே பிரபல நாவலாசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் பிரேம்சந்த். அவர் மிகவும் உடல் நலம் குன்றிய நிலையிலும் எழுதி கொண்டே இருந்தார். இதை கவனித்த அவருடைய மனைவியானவர், இந்த நிலையிலும் ஏன் எழுதி கொண்டிருக்கிறீர்கள்? நன்றாக ஓய்வெடுத்து கொண்டு விட்டு உடல் தேறியவுடன் இந்த கதையை எழுதக்கூடாதா என்றார். அதற்கு பிரேம்சந்த், இந்த ஞானி கூறியது போலவே விளக்கு, எண்ணெய், திரி என்ற கதையை கூறி அந்த பெண்மணியின் வாயை அடைத்தார். ஆகவே நாம் இருக்கும் காலம் வரை நமது கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக இந்த கதை அமைந்துள்ளது. இந்த கதை உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.